ஆசை கொண்டு அனுதினமும் அந்நியர் பொருளினை மோசம் செய்து அபகரிக்க முற்றிலும் அலைபவர். பூசையோடு நேம நிட்டை பூரிக்க செய் பாதகர். காசினியில் ஏழு நரகு காத்திருப்பது உண்மையே என்று ஒரு சித்தர் பெருமான், அதாவது சிவவாக்கிய சித்தர் பெருமான் கூறுகின்றார். ஆசையால் தினமும் பிறர் பொருளை மோசம் செய்துவிட்டு அதை அபகரித்து கொண்டு பூசைகள் என்ற பெயரில் சாஸ்திர புராண இதிகாசங்களில் சொல்லப்பட்ட பலவும் செய்து வந்தாலும், நேமம் என்பது வழிபாட்டு முறைகள், நிட்டை என்பது தியானம் செய்வது, இதையெல்லாம் இடைவிடாது செய்து பிறருக்கு தீங்குபட வாழ்வதால் யாதொரு பயனும் இல்லை. இது எல்லா மதங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். நரகம் என்பது மக்கள் தத்தம் குற்ற செயல்களை செய்துவிட்டு அச்செயலுக்கான தண்டனையை பெற்று திரேகம் துடிக்க நிம்மதி இழந்து அலைவார்கள் என்கின்றார் சிவவாக்கிய பெருமான். ஆதலால் நாம் பூசை, தியானம், சடங்கு, அபிஷேக ஆராதனை, நீராடுதல், யாத்திரை செய்தல், குளங்களில் குளித்தல், நதிக்கரை செல்லுதல், தர்ப்பணம் கொடுத்தல், இது போன்ற காரியங்களை விடுத்து பேரின்பத்தை தரக்கூடிய பெருமானார் வள்ளல் பெருமானார் கூறிய கடவுளை அடையக்கூடிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே சிறந்தது. பிறரிடத்தில் நீங்கள் காட்டக்கூடிய தயவும் இரக்கமுமே சிறந்தது. அவ்வழி ஒன்றே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் என்கிறார் வள்ளல் பெருமானார். பன்மார்க்கம் எல்லாம் பசையற்று போனதுவே, சன்மார்க்கம் ஒன்றே தலைத்ததுவே, இனி என் மார்க்கமும் ஒன்றாமே என்று பெருமானார் கூறுகின்றார். அதனால் நாம் அனைவரும் சன்மார்க்கத்தை, சுத்த சன்மார்க்க வழியில் நடந்து வள்ளல் பெருமானாருடைய சொல்லை ஏற்று மதித்து நடந்து பேரின்ப பெருவாழ்வை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.